ஹலோ ராஜம் என்கின்ற ராஜாத்தி, வா வா வா. வெக்கப்பட்டுட்டு ஓடுனவ வெக்கத்தை இக்கத்தில் வச்சுட்டு வந்திருக்கிறியா, இல்லை பக்கத்தில் கூட்டிட்டு வந்திருக்கிறியா? போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை பார்த்தா வெக்கத்தை வித்துட்டு வந்துட்ட போல இருக்கு.
போங்க சார், நீங்கள் என்னை கிண்டல் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு வெக்க வெக்கமாக வருது.
இனிமேல் இங்கே வரும்போது வெக்கத்தை வெளியிலேயே விட்டுட்டு உள்ள கதவை தாள் போட்டு வந்துரு. போகும்போது கூட்டிகிட்டு போயிரு.
ஆமாம் சார், இன்னைக்கு ஷூட்டிங் இல்லையா?
இன்னைக்கு என்ன என்ன ஒன்னி தினமும் ஒத்திகை தான்.
அப்போ ஷூட்டிங் எடுக்க போகிறது இல்லையா? ஒத்திகை தானா?
ஆமாம்மா, நீ சரின்னு சொன்னா இப்பவே ஆரம்பிச்சிட வேண்டிதான். இன்னைக்கு நம்மளுக்கு ஃபஸ்ட் நைட் சீன் தான்.
என்னது ஃபர்ஸ்ட் நைட் சீனா? என்ன சார் சொல்கிறீங்க? சார் ஏதாவது நடிக்க வைங்க சார்.
ஏதோ ஒன்றா இங்கே பாரு, இந்த லைட்டையெல்லாம் அணைச்சிட்டு மேக்கப் லைட்டை போட்டு அந்த ஆட்டோமேட்டிக் கேமரா இருக்குல்ல, அதை கழட்டி விட்டுட்டு நாம் ரெண்டு பேரும் மட்டும் நடிக்க போகிறோம்.
ஆ ம் என்னது? என்ன சார் நீங்கள் என்ன சொன்னீங்க? பெரிய பெரிய ஸ்டாரெல்லாம் நடிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் என் கூட நடிக்கிறேன்னு சொல்கிறீங்க.
பெரிய பெரிய ஸ்டாரெல்லாம் இந்த முகரைக்கு.
ஏன் இந்த மொகரைங்க தானே நடிக்க வைக்கிறேன் நடிக்க வைக்கிறேன்னு கூட்டிட்டு வந்து நடிக்க வச்சுட்டு இருக்கிறீங்க?
அதுதானே இந்த முகரைக்கு அந்த பெரிய பெரிய ஸ்டாரெல்லாம் எந்த மூலைன்னு சொல்ல வந்தேன்.
அப்படியா? சாரி சாரி சார், கோச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிருந்தேன்.
சாரி சாரிங்கிற, ஆனால் சாரி தான் கட்ட மாட்டேங்கிற.
ஐயோ சார், என்ன சார் இப்போ ஏதாவது ஒரு ஆக்டிங் சொல்லிக் கொடுங்க சார். நடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைலாக் சொல்லிக் கொடுங்க
ஆமாம்,
சார்.
ஃபஸ்ட் நைட்டு சீனெல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆ
இனிமேல் என்னன்னா
அதுதான் வசனம் வசனம்.
வசனம் யார் எழுதுனா நான் சொல்கிறத நீ செய்ய வேண்டியதான்.
சரி சார், இந்த நானே ஒரு டைலாக்கு சொல்கிறேன். கணேசன் கணேசன், எனக்கு சாரி ஜாக்கெட் இதெல்லாம் வாங்கிட்டு வரலையா?
கட் கட் கட். அந்த பிரிஞ்சு போன பழைய காதலன் சாரியும் ஜாக்கெட்டு மட்டுமா வாங்கிட்டு வருவான்? ஏன் பாடியும் பாவாடையும் கேட்கறது இல்லையா? ஓ, நீ அதுதான் போடுறது இல்லையே. குளிச்சு 2 நாள் ஆகும் போல இருக்க.
ஐயோ சார், என்ன சார் இப்படி பேசுறீங்க? ஆமா, எப்ப பார்த்தாலும் கட்டி பிடிக்கிற சீனே தான் எடுப்பீங்களா?
இப்படி இறுக்கி அணைக்கலைன்னா நடிகையாகவே முடியாது.
அப்படியா சார்?
ஆமா, கரடி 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 கரடி.
ஐயோ கரடியா? எங்க சார் கரடி?
நீ இந்த உலகத்தால தான் இருக்கையா இல்ல இப்பதான் இந்த உலகத்துக்கு வந்தையா? நம்ம ரெண்டு பேர்த்தையும் கரடி விட எவனோ வந்திருக்கான்.
Sir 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 sir.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இல்ல சார், உங்க படத்துக்கு பாட்டு வேணும்னு ஒரு விளம்பரம் கொடுத்திருந்தேன். அதான் ஒரு பாட்டு கொண்டு வந்திருக்கேன். பார்க்கிறீங்களா? படிக்கிறேன்.
நான் ஒரு பாட்டா?
ஒரு
நான் என்ன பாட்டு பாடவா இல்லை படம் எடுக்க போறேனா?
இல்ல சார், நன்னா தமாஸ் பண்றேன் சார். நான் ஒரு பாட்டு கொண்டாந்துருக்கேன், நான் படிக்கிறேன், கேட்கிறேளான்னு கேட்டேன். அது என்ன கலர் தெரிகிறதே?
ஏய்யா இங்க பாரு, இது கலர் பார்க்குற வயசா உனக்கு? இல்ல கலர் பார்க்குற வயசான்னு கேட்டேன்.
சார் இது என் தோப்பனார்.
ஏண்டி
ஐயோ, இந்த சோடா புட்டி தான் உன் தோப்பனாரா?
ஏண்டிமா
இவர் பொண்ணா? இரு இரு கவனிச்சுக்கிறேன்.
ஏண்டிமா, நீ ஐயராத்து பொண்ணு, இப்படி அல்சாட்டியம் பண்ணிட்டு இருக்கலாமோ?
நான் இல்லப்பா, இவர் தான்.
அவர் தான். நீ மேல் நிலாவை பாரு, அவ கீழ் நிலாவை பார்க்கிறேன்னு சொல்லுவா. இது அடுக்குமோடி இந்த அநியாயம். ராஜாத்தி, நம்ம ஐயராத்து குடும்பப்படி.
ஓ கேசீர, இப்போ உன் பொண்ணை நான் என்ன பண்ணிட்டேன்? இந்த குதி குதிக்கிற. அவன் நடிக்கிறேன்னு ஆசைப்பட்டா, நான் நடிக்க வச்சேன். அது என்ன?
உங்களுக்கு இந்த வயசுல டூயட், உங்களுக்கு இந்த வயசுல டூயட், உங்களுக்கு இந்த வயசுல டபுள் பாட்டு, உங்களுக்கு இந்த வயசுல டூயட் பாட்டு.
ஆமா,
ஏனா
இங்க உங்க மக ராஜாத்தி மண்ணத்துங்கிற.
மன்னத்துக்குறாளா? என்ன காணும் சொல்றேள்? ஏண்டி ராஜாத்தி, என்னடி இது?
அப்பா அவரே கேளுங்கப்பா. அவர் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பேசிட்டு இருக்காருப்பா.
என்ன சார்,
இருக்கிறதே குழம்பி போயிடும் போல தெரியுது.
உங்க மக ஊறுகாயை தொட்டுட்டு தின்னா வாந்தி எடுக்கிற.
ஊறுகாய் தயிர் சாதம்னா நக்கின்னு இருப்பாள் ஊறுகாய, அது இயற்கைதான். ஏண்டிப்பா தயிர் சாதம் சாப்பிட்றதானே, அதை தொட்டுக்க ஊறுகாய் நக்கறையில இல்லையோ, அதை சொல்றா அவ. ஏன்னா
என்னய்யா கேசீர, ஏதோ ஒன்று புலம்பிகிட்டே இருக்க.
கேசீரா, நீங்க யாரு காணும்?
இனி நான் மாமானே கூப்பிட்டா?
மாமாவா? என்ன பண்ணுனேள் என் மகளை?
நான் ஷூட்டிங் தான் எடுத்தேன், ஷூட்டிங் தான் எடுத்தேன்.
மாத்திட்டே. ஆ,
உங்கள் மகா நல்லா நடிக்கிறா.
நல்லா நடிக்கிறாளா?
நடிக்கிற
ஏண்டிப்பா நல்லா நடிக்கிறீங்களாமா?
நடிக்கிற நடிப்பை பார்த்தா நானே அசந்து போயிட்டேன்.
ஏய், பணம் காசு காருன்னு சொல்றேன்.
இந்த பணம் காசு காரு இதெல்லாம் வேணும்னா பேசாம இரு நீ.
ஆ ஆ ஆ
இல்லை இவ மகள்ல உனக்கு
ஏங்கடம் ஏங்கடம் கோவிச்சுக்கிறேள்? என் மகன் நல்லா நடிச்சா அதுவே போதும். எனக்கு பணம் காசு பங்களா கார் வந்தா போதுங்க.
பணம்னா பணமும் வாயை திறக்கிறங்கிறது சரியாக தான் போச்சு.
அப்போ என்னையும் அப்படிதான் சொல்றீங்களா? போங்க
உன்னைய சொல்லல ராஜாத்தி, என் கோமணவல்லி வாங்கோண்ணா.
போங்கண்ணா.
ராஜம் நல்லா நடிடி.